நற்செயல் புரிய நாளும் பொழுதும் நாடு, தீச்செயல் தன்னை திரும்பியும் பாராது மகிழ்ச்சி மலரும். உளம் மகிழ உழைத்து பிழைத்து வாழு, உருப்படாத ஊதாரியாய் வாழாதே மகிழ்ச்சி மலரும். பொறுப்புணர்வை மனதுள் வளர்த்து போதையின் பாதையை தீயிட்டு கொளுத்து மகிழ்ச்சி மலரும். பிள்ளை செல்வங்களை பூவாக நேசி அவர்தம் கடமைகளை காத்திரமாக யோசி மகிழ்ச்சி மலரும். கோபம் என்ற கொடியோன் வந்து கோடி ரூபா தந்தாலும் அமைதி பாசறை மனம் கொண்டு அடித்தவனை துரத்து மகிழ்ச்சி மலரும். உழைக்கும் பணத்தில் கொஞ்சம் சேமிப்புக்கும் செலுத்து, நீ உழைத்து களைக்கும் வேளையிலே உனக்கு தரும் வளமான வாழ்த்து மகிழ்ச்சி மலரும். நல்லார் குணங்களை குன்றாக போற்று, தீயார் மனங்களும் திருந்தட்டும் அது கேட்டு மகிழ்ச்சி மலரும். கற்றறிந்த உன் ஞானத்தை மற்றாரும் கை கொண்டு நடத்து, மறவாமல் அது தரும் உனக்கு மட்டு மரியாதை மதிப்பு மகிழ்ச்சி மலரும்.